அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல தமிழ்நாடு அரசாங்கம் மூலமா வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு இன்ஃபர்மேஷனும் நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்க அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த நவம்பர் 4ஆம் தேதி நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது ஒரு அரசு ஊழியர் அவர் வந்து ஒர்க்கிங் பீரியட்லேயே வந்து அவர் டெத் ஆகிட்டார் அப்படின்னா, அவருடைய வாரிசுகளுக்கு அந்த வேலையை வந்து வழங்குவாங்க. இது வந்து எப்பயுமே இருக்குது, காலங்காலமாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இதுக்கு முன்னால் வரைக்கும் நம்ம அவங்க எந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்களோ அங்கே போய் அவங்க அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ண பிறகு அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸில் போயிட்டு அவங்க அங்கேருந்து வந்து அந்த எப்போ வேக்கன்ட் இருக்கோ அப்போ போஸ்டிங் போடுவாங்க. அப்போ வந்து இவங்க வந்து அந்த வாரிசு பணிக்கு அப்ளை பண்ணி அந்த ஃபைல் வந்து எந்த டேபிளில் இருக்குது, எங்கே மூவ் ஆகுது அப்படின்னு அவங்க எந்த விதமான தகவலுமே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களாம் ஒவ்வொரு டைம் என்ன செய்யணும், அந்த ஆஃபீஸில் போய் கேட்டு இங்கே இருக்கா, அங்கே இருக்கா, எங்கே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எதுவுமே தெரியாமல் அவங்களாம் வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. நம்ம ஃபைல் எங்கே இருக்குது, எப்போ போஸ்டிங் போடுவாங்க, எங்கே இருக்குது அப்படின்னு அவங்க தெரியாது. ஏன்னா அப்போ ஆஃப்லைனில் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, நம்முடைய கவர்மெண்ட் வந்து ஒரு ஆன்லைன்லேயே பண்ணலாம் அப்படின்னு ப்ரீவியஸாகவே ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதாவது இனிமேல் ஆஃப்லைனில் அப்ளை பண்ண தேவையில்லை, நீங்கள் ஆன்லைன்லேயே தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த அக்டோபர் 31ஆம் தேதியே அவங்க வந்து நம்மளுடைய டிஎன் கவர்மெண்ட் வந்து இந்த வாரிசு மூலமாக வரக்கூடிய பணிகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு லாகினை வந்து அவங்க புதுசாக வந்து உருவாக்கி இனிமேல் அதில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் என்ன நமக்கு ஒரு யூஸ்ஃபுல் அப்படின்னா, ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய ஃபைல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ நான் எப்படி நம்ம இசேவை மையத்தில் நம்ம அப்ளை பண்ணி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு நம்பர் இருக்கும், அதை என்ட்ரு பண்ணோடனே நமக்கு காமிக்குது இல்லையா, இந்த மாதிரி இங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படின்னு காட்டும் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா நம்மளுடைய இது வந்து எங்கே, நம்மளுடைய ஃபைல் எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த இது என்ன அப்படின்னா, அந்த லாகின் ஐடி வந்து www.tncgpa.tn.gov.in அப்படிங்கிற அந்த புதிய ஐடியில் தான் இனிமேல் நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்ட்டாங்க. இது கடந்த 31ஆம் தேதியிலிருந்து வந்துடுச்சுன்றாங்க. ஜிஓவே போட்டிருக்காங்க. நான் ஜிஓ உங்களுக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் அதனுடைய டீட்டெயில். ஸோ compassionate ground அப்பாயின்மெண்ட்டில் முழுக்க முழுக்க ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்கிறனால விண்ணப்பிக்கக்கூடியவங்களுக்கு நம்மளுடைய ஃபைல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது ஒளிவு மறைவு இல்லாமல் தெரியக்கூடிய ஒரு இதுதான். ஸோ இதை கவர்மெண்ட் வந்து என்றைக்கோ பண்ணியிருக்கணும். ஆனால் என்றைக்கு பண்ணுறது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயந்தான். ஓகேங்களா? இதுவுமே ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து என்னென்ன நம்ம வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1922 1972ல தான் இந்த கம்பேஷனேட் போஸ்ட்டுங்கிற ஒரு ஸ்கீமையே வந்து நம்ம கவர்மெண்ட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன இது வரைக்கும் வந்து ஆஃப்லைனில் மட்டும் விண்ணப்பிக்கக்கூடியதை இனிமேல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு பணியாளர்கள் வந்து பணிபுரியும் போது ஏதாவது காரணங்களுக்காக அவங்க டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பணியை வந்து அவங்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான். இதை நம்ம கட்டாயமாக கோர முடியாது, உரிமையாக வந்து நம்ம கோர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இனி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைனில் மட்டும் நம்ம வந்து விண்ணப்பிக்கிறனால நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2023ஆம் ஆண்டு நம்மளுடைய தமிழ்நாடு குடிமை பணிகள் விதிகள் மற்றும் அரசாணை எண் 41 மனிதவள மேலாண்மை துறை நாள் 4/8/24 அந்த பார்த்தீங்கன்னா அந்த விதிகளிலேயே திருத்தம் மேற்கொண்டு இந்த வந்து லாகின் வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் உண்மை. ஸோ இதுக்கு என்ன தகுதியாக இருக்கணும் அப்படின்னா அப்ளை பண்ணக்கூடியவங்க முன்னாள் பணியாளர்களுடைய சட்டப்பூர்வமான வாரிசாக இருக்கணும். முன்னாள் பணியாளருடைய வாழ்க்கை துணைவர் பெற்றோராக இருப்பின் 50 வயதுக்கு உட்பட்டதாக இருக்கணும். முன்னாள் பணியாளருடைய மகனோ மகளோ சகோதரரோ சகோதரியோ இருந்தாங்கன்னா 40 வயதுக்கு உள்ளே இருக்கணும். குடும்பத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்கும் நாளன்று அவங்களுக்கு குறைந்தபட்ச வயது வரம்பு எதுவும் கிடையாது. ஆனால் அவங்க போஸ்ட் வழங்கும் போது குறைந்தபட்சம் 18 வயதை வந்து அவங்க பூர்த்தி பண்ணியிருக்கணும். இதுதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய இது. இதுக்கு என்ன தேவை அப்படின்னா யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்க அவங்க முன்னால் இருந்திருப்பாங்க இல்லைங்களா, அந்த முன்னாள் பணியாளர்களுடைய IFHRMS number அல்லது GPF number அல்லது CPS இந்த எண்ணை வச்சு நம்ம நம்மள உள்ளே போக முடியும். வேறு யாரும் உள்ளே போக முடியாது. ஒரு அரசு பணியாளர் வந்து அவர் வந்து அவர் எப்போ மறைந்தாரோ அல்லது மருத்துவ இயலாமை காரணமாக ஓய்வு பெற்றாரோ அல்லது காணாமல் போனவர் இருந்ததாக அறிவிக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவு கிடைத்த நாள் இவற்றிலிருந்து நம்ம வந்து 3 ஆண்டுகளுக்குள்ள விண்ணப்பிக்கணுங்கிறாங்க.
அதாவது ஒரு அரசு பணியாளர் என்னைக்கு அவர் டெத் ஆகுறாரோ அந்த நாளு, இல்ல மருத்துவ இயலாமை காரணமாக ஓய்வு பெறாரு இல்லைங்களா? ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது முடியாம இந்த மாரி ஓய்வு பெறாரு இல்லையா? அந்த நாளு, இல்ல காணாம போயிட்டாரு. ஆனா நான் வந்து நீதிமன்றம் மூலமா அவர் டெத் ஆயிட்டாருன்னு கூடிய தீர்ப்பு, உத்தரவு. இந்த 3 இந்த ஏதாவது ஒண்ணு இந்த கிடைச்சிருந்து, அதிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள்ள இவங்க வந்து விண்ணப்பிக்கலாங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து விண்ணப்பம் யாரு பூர்த்தி பண்ணாங்களோ, அதிலிருந்து 3 மாதங்களுக்குள்ள முழுமையா பூர்த்தி பண்ணணும். அதாவது நீங்க அப்ளை பண்றீங்க இல்லைங்களா? அப்ளை பண்ணதுலருந்து 3 மாதங்களுக்குள்ளாக நீங்க என்ன பண்ணணும், அந்த விண்ணப்பத்த நீங்க பூர்த்தி பண்ணிடணும். அதே மாரி நீங்க வந்து அப்ளை பண்ணிட்டு நீங்க உடனே உடனே ஃபில் அப் பண்ண அவசியம் இல்ல. ஒரு 3 மாதம்னா என்ன பண்ணலாம், அத வச்சுக்கிரலாம். ஆனா 3 மாதம் வரைக்கும் என்ன பண்ணணும், நீங்க அத ஃபில் அப் பண்ணிடணும். இதுதான் முக்கியம். முழுமையற்ற விண்ணப்பங்கள வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. 3 மாத காலத்திற்குள் நீங்க அப்ளை சரியா ப்ராப்பரா பண்ணல அப்படின்னா, அது திரும்ப நீங்க திரும்ப ஃபர்ஸ்ட்லருந்து நீங்க அப்ளை பண்ற மாரி இருக்கும். ஸோ இதுதான். ஸோ இதுக்கு நமக்கு என்னென்ன தேவை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மறைந்தாங்க இல்லையா? அந்த அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து அப்ளை பண்றவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, அவங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட்டு, அப்புறம் அவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் எந்த அவங்க அவங்க அந்த எந்த இடமோ அங்க வாங்கக்கூடிய கம்பைன் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாம் வந்து அப்ளை பண்ணணும். இதுதான் என்னுடைய டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாரும் இந்த வீடியோவை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது compassionate கிரவுண்ட் போஸ்ட் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது கருணை அடிப்படையிலான ஒரு பணி. திடீர்னு ஒரு அரசு ஊழியர் ஃபேமிலியில் ஒருத்தர் திடீர்னு ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலி வந்து என்ன ஆகும்? ஸோ அவங்க வாரிசுகளுக்கு வேலை தரக்கூடிய ஒரு நல்ல இதுதான் இந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீம் சம்மந்தமாக வெளியான ஜிஓ பார்த்தீங்க அப்படின்னா 31/10/2025 அன்னைக்கு ஜிஓ நம்பர் 63ஆக ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து வெளியிட்ட ஒரு அரசு ஆணை இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஜிஓ. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஓ நம்பர் 63, அந்த நாள் வந்து 31 அக்டோபர். ஸோ அந்த ஜிஓ வெளியிட்ட துறை பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க தெளிவாக. அதாவது the following notification shall be published in the extraordinary issue of the Tamil Nadu Government Gazette dated 31/10/2025. Under Rule 20 of the Tamil Nadu Civil Services Appointment on Compassionate Grounds Rules 2023, the Governor of Tamil Nadu hereby notifies 31st October 2025 as the From which the designated web portal www.tncgap.tn.gov.in referred to in the rule 13A of the said rules becomes operational சொல்லி ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ஜிஓ. ஸோ ஜிஓ படி நம்ம இனிமேல் ஆன்லைனில் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். யார் அப்ளை பண்ணணும், எப்போ அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி அப்ளை பண்ணணும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ விருப்பம் உள்ள, அதாவது தேவைப்பட்டவங்க ஜிஓ வேணா வந்து சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.